எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற கடை வாடகைக்கு கொடுக்குறாங்க. வாடகை 10,000, அட்வான்ஸு 4 லட்சம் சொல்கிறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் வண்டிகார தெருன்னு சொல்லுவாங்க. நல்ல மெயின் ஏரியாவில், கமர்ஷியல் ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த கடை வாடகைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்லாம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான கடையாகவே இருக்குது. 2 டோரு வாசலுக்கு வச்சுருக்காங்க. இது ஒரு டோரு, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அது ஒரு டோரு, 2 டோரு ஷட்ரு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன், ஓனர் நம்பரும் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாகவே ஓனரை காண்டாக்ட் பண்ணலாம். இடம் வாங்குறது விற்கிறதுக்கு நம்ம தொலைபேசி எண்ணை கொடுத்துருக்கேன். நல்ல மெயின் ஏரியா, நல்ல ரன்னிங்கில் உள்ள கடை தான். நம்மளுக்கு தேவையான கடை வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான ஏரியாவாக இருக்குது. நல்ல சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த கடை வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.